அறுதலி, இது என்னதுல? 70 வயசு கிழவியை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்ப முயன்ற பிரபல காம கொடூரன் குருவங்கோட்டை கணேசன் கைது. இவன் மீது பல கற்பழிப்பு வழக்குகள் உள்ளதால் காவல்துறை என்கவுண்டர் செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை. உன் வாயில ஐயோ ஈரமண்ணு அள்ளி போடணும், ஈரமண்ணை.
அடேங்கப்பா, அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே உடம்புல இத்தனை காயம்னா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ?
இல்லாம ஏமல உயிரோடு இருக்க? உனக்கு ஒரு நாலு அரளி கொட்டை கிடைக்கல, ஒரு பால் டாயில் எடுக்க குடிச்சு சாவதுக்கு உனக்கு நான் யார்கிட்ட எந்த கிழவியில கூட்டு போனேன் நீ பார்த்த? நீ தான் மாமாவில பாக்கல எனக்கு. இதுல வேற என்கவுண்டர்ல போடணும் மாமா. என்கவுண்டர்ல நீ போற ஒன்னை தான் அங்க தள்ளி விட்டு சுட்டு கொல்லணும். நீ தான் ஆம்பளை விட முடிக்கிய, பொம்பளை விட முடிக்கிய, அவுத்து காட்டு, அதை காட்டு, இதை காட்டுன்னு சொல்லுது பயல்வ. நீங்க பத்திரமா இருந்துக்க. கோவம் தான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது பாத்துக்க.
மாமா கோவம் வந்துருச்சு.
கழுத பேச்ச பயல. இந்த சைஸ் வரை என்கவுண்டர் பண்ணணும் மாமா. என்கவுண்டர் இங்க இருக்க மூஞ்சி லட்சணத்துக்கு. இல்லை எப்ப அன்னி மேய்ச்ச பயல. இது என்னது? கவட்ட கணேசன் உயிருக்கு ஊச்சல். பல பெண்களுடன் உடலுறவு வைத்ததால் கவட்டை பிளந்து சாகு நிலையில் உள்ளான். ஆமா, நான் கவட்டை ரெண்டா கிழிஞ்சு போய் கிடக்கேன், நீ வந்து தச்சு விடல கோணி ஊசி எடுத்துட்டு வந்து. இல்லை நீங்க ஒன்று என்ன பண்ணுதீங்க? நீங்க ஒன்று எங்கேயாவது கொண்டு சேர்த்து விடுதிய, இல்லைன்னா கல்லறை கட்டுதிய, இல்லைன்னா ஆள் காங்கலன்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டுதிய, இல்லைன்னா இந்த மாதிரி தான் இடம் வைக்கிய. இனி நான் இந்த இப்படி பல பேர்கிட்ட தொடர்புல இருந்தேன்னு நீ வந்து விளக்கு பிடிச்சல எனக்கு. மாமாவை பார்த்தியா? மாமா பயல. ஏல கணேசா, உன் பெண்டாட்டி திவ்யா மூத்திரம் பேஞ்சு வச்சிருக்கா, போய் குடி. குடிக்கணுமா? ஆமா சரி, நான் குடிக்கேன், நீ என் கூடே வா. உனக்கு நான் அவளை இருக்க சொல்லி உனக்கு ஒரு 4 கிளாஸ் வாங்கி உன் வாயில ஊற்றி விடுதேன். போற வழியில எங்கேயாவது தண்ணீர் வரும், அது உள்ள போய் விழுந்துரு, போய் அதோட செத்துரு. ஏமல இப்படி நாட்டுக்கு நீ சாவுற? மேல இருந்து கீழே வரைக்கும் எழுதி எழுதி போட்டு கொல்லுதான். இதே எழுத்து தான் எழுதியிருக்கான். நாசமா போற இவருக்கு பேர் மேரு கேடி தினேஷ் கிங்கு, இவன் நக்குன்னு கிங்கு. கிழிச்சு விடும் கிழிச்சி. ஏல பேக்கலாண்டு, இது என்னது? தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பகுதியில் பீகாரை சேர்ந்த பிரபல கஞ்சா வியாபாரி கணேசன் காவல்துறையால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரது உடல் திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் அனுமதித்து பிரேத பரிசோதனை முடிந்தவுடன் கணேசன் உடல் சொந்த ஊரான பீகாருக்கு அனுப்பப்படும். இல்ல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ உன் மனசுல கேட்கேன், உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? கஞ்சா கஞ்சா ஒரே வாக்கில் கஞ்சா கஞ்சான்னு கஞ்சா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. சோத்துல உப்பு போடுதால எடுத்துக்க நீ அரிக்கட்டு ஈத்திர பையில. நான் பாவூர்சத்திரம் கோயில் திருவிழா பார்க்க வாங்கன்னு சொல்லி வீடியோ போட்டா நீ அதில் என்ன எழுதி போட்டுக்கிட்டு இருக்க? அடுத்து கவட்டை பிச்சை எடுக்க கிளம்பிட்டான். ஆமா, இப்போ பிச்சை எடுக்க தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஏற்கனவே பிச்சை தான் எடுத்துக்கிட்டு என் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நீயும் சேர்ந்து வாழ ஐயா அசோக்கு, நீயும் சேர்ந்து வா. நம்ம ரெண்டு பேரும் 4 வீட்டில் பிச்சை எடுத்து உன் வாயில ஈயத்தை காய்ச்சி ஊத்துது. கோயிலுக்கு திருவிழா பார்க்க போகக்கூடாது, பிச்சை எடுக்கத்தான் போகணும். அதே யாவத்தில் இருங்களே, அதே யாவத்தில் இருந்து நாட்டுக்கிட்டு சாவுங்களே. கமாண்ட் எழுத லட்சணத்தை பாருங்கள். சைஸ் வலையும் சைஸ் வலையும். ஏலே பின்னாடி என்னது?
சிலேபியை பிச்சு பிச்சு போட்டிருக்கு. அள்ளி தின்னுல பேப்பையில கர்மத்தை அனுப்பிக்கிட்டே இருக்கான, வந்துகிட்டே இருக்க. இளவு பியார் மாரி பீர் எடுத்துட்டேன் கணேசன் வாயை பிடிச்சி கிழிச்சா சரி ஆறுதலிய வந்து சேருது பாரு எல்லாம் சானிய மாதிரி எனக்கு. ஏல நாங்க வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்ன போன மயிர் கேக்கு போன மயிர் ஆறுதலுக்கு கேன பயலுக்கு என்ன நான் என்ன பார்க்க உனக்கு என்ன உனக்கு லவ்வர் மாதிரி தெரியுதுல. திவ்யா கணேசன் தூக்கி போட்டு முடிச்சிருவேன். ஒரு வீடியோ போட விடுதானே போன மயிர் போட்டுக்கிட்டே இருக்கான் போன மயிர் ஆறுதலி. கவட்டை என்கிற கவட்ட கணேசன் காமத்தின் உச்சத்துக்கே சென்றதால் அவனை கண்ட இடத்தில் கல்லால் அடிங்க. கல்லால் அடிக்கணுமா? யாரில் கல்லால் அடிப்பா? நீ வர சொல்ல ஆள கல்லை கொண்டு அடிக்கவன கையை திருக்கி அடுப்புக்குள்ள வச்சிருக்கேன். அடுப்புக்குள்ள நீ தான்ல காமத்தின் உச்சத்துக்கு போய் இருக்க. நீ தான் ஊர் ஊரா மேய்த இந்த மரண நாய் மாதிரி கிளப்பிக்கிட்டு ஒன்னை தான் உன் வாயில தான் கல்லறை கட்டணும் கல்லை வச்சு ஆறுதலி. இல்லை நான் தோட்டத்தில் வேலை பார்க்கேன், சட்டி போட்டு தான் வேலை பார்ப்பேன். நான் அப்படித்தான் வீடியோவும் போடுவேன். நீ பார்க்க முடிஞ்சா பாரு, இல்லை மேலே கீழே எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு போல ஆறுதலி. இல்லை கவட்ட கணேசன் அதே கல்லை வச்சு உனக்கு நான் கல்லறை கட்டிடுவோம்ல. கல்லை கொண்டு அடி போடாம கல்லை கொண்டு. இல்லை என்னது எலியே காக்கா கவ்வி செய்யும் செல்லும் காட்சி. என்ன காட்சி? யாரில் எலி? இல்லை யார் எலி? இந்த எலி ஃபுல்லா வயக்காட்டை கெடுக்கும். நீ ஃபுல்லா என்ன கெடுக்க வந்து சேர்ந்துருக்கல, என்ன கெடுக்க சேர்ந்து வந்திருக்க. உன் கையில மட்டும் மாட்டின ஒரே முதியா முதிச்சு எலியை நசுக்கிற மாதிரி இதை நசுக்கி விடுவான். இதை இதை இப்போ இல்லாம பேருவல நீ சும்மா இருக்க மாட்டேங்காங்க. இங்க எதையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கான். வேலை வெட்டிக்கெல்லாம் போறானா சோறு எல்லாம் திங்கானு தெரிய மாட்டேங்குது. ஊர் மாடு மேய்ச்சப்ப.